மாணவர்கள் இணையத்தை நல்வழியில் பயன்படுத்தி போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும். மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீன மெட்ரிக் பள்ளியில் 39வது ஆண்டு விழாவில் சென்னை சுங்கவரித்துறை கூடுதல் ஆணையர் பாண்டிய ராஜா பேச்சு. மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் பள்ளியின் 39வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பல்வேறு திறன் போட்டிகளும் விளையாட்டுப் போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தருமபுரம் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை சுங்கவரித்துறை கூடுதல் ஆணையர் பாண்டிய ராஜா பங்கேற்று பேசினார். அவர் பேசும்போது, மாணவர்களுக்கு கல்வியில் புரிதல் அவசியம். இணையத்தை நல்வழியில் பயன்படுத்தியே போட்டித் தேர்வுகளில் மாணவ மாணவிகள் வெற்றி பெற வேண்டும். பெண் குழந்தைகள் சவால்களை சமாளிக்க பழக வேண்டும் என்று பேசினார். விழாவில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
எந்த தொழில் பண்ணாலும், ஒரு டாக்டரா இருந்தாலும் சரி, என்ஜினியரா இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு தொழில் பண்ணாலுமே ஒரு நீதியை கொடுக்குற இவர்கிட்ட போனோம்னா ஒரு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், அந்த ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா அவர் எந்த ஜாதியா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும், எந்த மொழியா இருந்தாலும் எல்லாரையும் நம்ம வந்து ஒருங்கிணைச்சிருவோம். ஸோ அதனால வந்துட்டு எப்பவுமே நம்ம வந்துட்டு ஜஸ்டிஸ் எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப
நன்றியுள்ளவனாக இருப்பேன். அதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் போட்டித் தேர்வுகளில் அந்த நாள்களிலேயே எங்களுக்கு பிற்படுத்தப்பட்ட பகுதியில் வருடத்தில் முன்பெல்லாம் வருடம் முழுவதும் காவிரி ஓடும். இப்போதோ ஒரு 6 மாதத்திற்காக வறண்ட பகுதியில் நாங்கள் இந்த உலகத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் எங்களது அறிவும் உடல் வலுவும் எவ்வளவு தூரத்திற்கு இருக்க வேண்டும், அதற்கு நாங்கள் எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தில் போட்டியிட வேண்டும்.